அத்திரிமலையில் பூமியிலேருந்து இவ்வளோ தண்ணி வெளியில் ஆகுது. எப்போதுமே மழை பெஞ்சாலும் பெய்யாட்டினாலும் தண்ணி இவ்வளோ தண்ணி எப்போதுமே சொல்கிற மாதிரி அத்திரி மலையில் அத்திரி மகரிஷினால் வந்தது. அகத்தி மகரிஷி இவங்க மூலியமாக வந்தது. அகத்தியர் ஒரு இடத்துல வேலை விட்டு நோண்டி தண்ணி வர வச்சார். அதே மாதிரி இங்கே சித்தர்கள் முனிவர்கள் எல்லோரும் சேர்ந்து தவ த தவ நிலையை இருக்கும்போது நோண்டின நோண்டின மாதிரி ஒரு ஐதீகம். அந்த இதை இடத்த பாருங்க நீங்களே. மூலிகை அந்த காலத்தில் மூலிகை வந்து இங்கே ஆட்டியிருக்கிறாங்க. அதான் வழியாக வருது அந்த தீர்த்தம் வார வழி சொன்னேன்ல நான், அந்த பூமியிலேருந்து வர தண்ணி. அங்கேயும் மீன் இருக்குது, இங்கேயும் மீன் இருக்குது. இந்த வரைக்கும் அந்த தண்ணி ஓடுறது தெரியல, ஆனால் வெளியில் அந்த மூலையிலேருந்து போகிற தண்ணி தான். இங்கே எடுத்துக்கிட்டாலே இந்த தண்ணி வந்து வாரதே தெரியாது. ஆனால் சாமி திருப்பணி நடக்கிறதுனால இது இதுக்குள்ளே தான் அந்த தண்ணி வருது. அந்த அகத்தியர் எப்படி வந்து வேலு விட்டு நோண்டி எடுத்தாரோ அதேமாதிரி இங்கே சித்தர்களும் நோண்டி இந்த இடத்துல வந்து எப்படி சொல்கிறதுனா தண்ணி என்றைக்குமே இப்போ மழை இல்லை, இன்றைக்கி வந்து கடைசி வெள்ளி, மழை இல்லாதனால இதுக்குள்ளே தான் அந்த தண்ணி வருது. எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, ஆனால் இதுக்குள்ளேருந்து அந்த தண்ணி பத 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 பதன்னு அந்த இந்த இடத்துக்குள்ளேருந்து வருது. எங்கே அந்த அம்பாள் இருக்க இடத்துலேருந்து. இங்கே பாருங்கள், இந்த மலையை சுற்றி பாருங்கள், ஒரே தண்ணி இல்லாத பகுதி, ஆனால் வறண்ட பூமி இங்கே மட்டும் வருது. இந்த இடம் ஒரு அத்திரி மலை தீர்த்தம், அத்திரி தீர்த்தம்னு சொல்கிறது இதுதான். இதெல்லாம் இதை போய் ஒன்று சேர்ந்து தான் இந்த டேமு அத்திரி டேமில் போய் எல்லாம் விழுகுது. இப்போ கோயில் வந்து திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்குது. திருப்பணினா கும்பாசத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. கூடிய விரைவில் எல்லாம் ரெடி ஆயிரும், பார்த்துக்குங்க. நானும் இந்த அத்திரிமலைக்கு மாரிமுத்து ஐயா வந்திருக்கிறேன். இது எதுக்கு இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன்னா, நீங்கள் வராதவங்க இந்த அத்திரிமலையோட ரகசியத்தை நீங்களே தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறது. அத்திரிமலை மகரிஷியில் பொறுத்த வரைக்கும் அத்திரின்னா என்ன அர்த்தம்னா அத்தி பழம், அத்தி வரதராச்சர், அத்தி எப்படி சொல்கிறது மகரிஷி, அத்தி தீர்த்தம், இந்த மாதிரி அகத்தி, அத்தி அகத்தி இந்த ரெண்டு.